Back to Andhra. Andhra வந்தாச்சு. ஆந்திரா வந்து இதுதான் ஃபஸ்ட்டு சண்டே. ஸோ அதனால் மட்டன் வாங்கலாம்னு சொல்லி மட்டன் வாங்கியாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான மட்டன் வந்தாச்சு. மட்டனை வேக போட குக்கரில் போட்டுட்டேன். குக்கரில் போட்டுட்டு எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி வச்சுட்டேன். அது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் அது கூடவே கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு 5 விசில் வரட்டும்னு சொல்லிட்டு குக்கரில் விசில் போட்டு வேக வச்சாச்சு. வேக வச்சு நல்லா மட்டன் வாசனையாக ரெடி. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்?
மட்டக்கிழமை.
மட்டன் குழம்பா? இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் வெங்காயம், ஒரு கப் தக்காளி, இது குழம்பு மிளகாத்தூள், தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, எண்ணெய், கொத்தமல்லி. வாங்க சிம்பிளான ஒரு மட்டன் குழம்பு வைக்கலாம்.
சாப்பிடலாமா?
ஆல்ரெடி மட்டனில் கொஞ்சம் உப்பு, தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டுலாம் போட்டு வேக வச்சுருக்கோம். இதை வந்து குழம்போட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் போடுங்க. ஃபஸ்ட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்? என்னது அது?
குழம்பு.
எண்ணெயில் தாளிக்க வச்சிருந்தது எல்லாமே போட்டுக்கிட்டாச்சு. ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு, ஒரு சைஸ் பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். நெக்ஸ்ட்டு அரிஞ்சு வச்ச வெங்காயம்.
இது போய் மங்காயம்.
வெங்காயம் வதங்கும் போதே அது கூட கல் உப்பு சேர்ந்துக்கலாம். இஞ்சி பூண்டு போடலாமாங்க? கொடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு, இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது
என்னோட என் பொண்ணு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்ருக்காங்க.
பாருங்க.
வெயிட் பண்ணுங்க, போடலாம். அடுத்து என்ன பண்ணணும்?
தக்காளி போடணும்.
தக்காளி போடலாமா? வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு கப் தக்காளி சேர்த்துக்கலாம்.
பண்ணுங்க.
வதங்கிடுச்சா?
முடிஞ்சிச்சு.
வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கணும். இது கூடயே நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன்.
தண்ணி
ஆல்ரெடி வேக வச்ச மட்டனை இதோட சேர்த்துக்கணும்.
குடிச்சிட்டு வா.
வேக வச்ச மட்டனை இதோட சேர்த்துக்கிறோம்.
மடிக்கலாம்.
மட்டன் வேக வைக்கும்போது கூட தனி மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். பாதியும் இதோட சேர்த்தாச்சு.
கொஞ்சம் போடணும்.
குழம்பு மிளகாத்தூள் போடலாமா? மட்டன் போட்டதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கணும். இதோடையே காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
அதுதான்.
இந்த குழம்புக்கு எந்த ஒரு மசாலா பேக்கெட், தூள் பேக்கெட் எதுவுமே தேவை கிடையாது. வெறும் நம்ம அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான். தாளிப்பில் சேர்த்த மசாலா மட்டும்தான் இந்த குழம்புக்கு. எந்த ஒரு மசாலாவுமே தேவையில்லை. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு 3 ஜென்ரேஷன் மட்டன் குழம்புன்னு சொல்லலாம். இது எங்கள் அம்மாவுக்கு எங்கள் ஆயா சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. இதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 பெரட்டல் பெரட்டிட்டு மட்டன் வேக வச்ச தண்ணியை இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதான் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் தண்ணி எல்லாத்தையும் இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணிட்டேன். எங்கள் பொண்ணு சமையல் முடிச்சுட்டு இப்போ பாத்திரம் விளக்க போயிட்டாங்க. சமையல் முடிஞ்சிடுச்சா?
முடிச்சிட்டு
சமையல் முடிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா? ஜாமான் விளக்கிட்டு இருக்கீங்களா? ரொம்ப thanks பட்டோ, இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களே.
இந்த சாமான் கடைக்கு இது
ஆ தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா. பார்க்கவே பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. நான் இதோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் குழம்பு கொதிக்க வச்சிடலாம். மிக்ஸி ஜார் எடுத்து ஒரு 4 பத்தை தேங்காய், அப்புறம் கொஞ்சம் முந்திரி பயிறு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் இதோட கூட ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். இப்போ எங்கள் வீட்லேயும் எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்காது தேங்காய் ஊற்றினா. அதனால் அவருக்கு நான் எப்பயுமே தனியாக எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு தேங்காய் ஆட் பண்ணிப்பேன். இன்றைக்கி அது மாதிரி எடுத்து வைக்கிறேன். இப்போ இந்த குழம்புல நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதோட இதில் சேர்த்துக்கலாம். குழம்புல அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட தேவையில்ல. ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சோன்னா நம்மளோட ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெடி. இந்த வீக் பப்பு வீட்டில் மட்டன் குழம்பு ரெடி. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். சமையல் ரெடியா? என்ன சமையல் இன்னைக்கு?
சிக்கன் குழம்பு.
மட்டன் குழம்புடி. இன்னைக்கு மட்டன் குழம்பு தேங்காய் போட்டது ரெடி, தேங்காய் போடாத குழம்பு ரெடி. சூடாக மிளகு ரசம், கெட்டி தயிர், வடித்த சாதம்.
சாப்பிடுமா?
சாப்பிட்லாமா?